நண்பர்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீர் மட்டும் போதும் என் இயேசுவே, நீர் மட்டும் போதும் என் இயேசுவே.
இன்றைக்கும் ஒரு அவசியமான காரியத்தை உங்க கூட தியானிக்க விரும்புறேன். லூக்கா சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். உப்பு நல்லதுதான், ஆனால் அந்த உப்பு சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? இதனுடைய கான்டெக்ஸ்ட் என்ன தெரியுமா? ஏன் கர்த்தர் இந்த வார்த்தையை சொன்னாங்க தெரியுமா? இது டிசைபிள்ஷிப்பை குறித்து பேசும் பொழுது கர்த்தர் பயன்படுத்தின வார்த்தை. சீஷத்துவத்தை குறித்து கர்த்தர் பேசின பொழுது அவங்க பயன்படுத்தினதான ஒரு அழகான வசனம். இன்றைக்கு அநேக சீஷத்துவத்தை பத்தி பேசுறாங்க, டிசைபிள்ஷிப்பை பத்தி பேசுறதுக்கு நிறைய பேர் எழும்பி இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் டிசைபிள்ஷிப்பை குறித்து, இந்த சீஷத்துவத்தை குறித்து என்ன சொல்லுகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வசனத்தை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த அதிகாரத்துல 25ஆம் வசனத்திலிருந்து நீங்க படிக்கணும். 25ஆம் வசனத்திலிருந்து லூக்கா சுவிசேஷம் 14:25 இருந்து அந்த அதிகாரம் முடியும் வரைக்கும் நீங்க வாசிச்சு பாருங்களேன். ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்றாங்க, எனக்கு சீஷனாக இருக்க ஒருவன் விரும்பினால் அவன் தனக்குண்டான எல்லாவற்றையும் முதலாவது வெறுத்து விட வேண்டும். அவனுடைய இருதயத்தில் இரட்சகராக இயேசு கிறிஸ்துவை தவிர, அவருடைய கமிஷன், அவருடைய கற்பனையை தவிர வேறு எதுவுமே அவனை ஆளுகை செய்யக்கூடாது. அதுக்காக ரெண்டு காரியத்தை கர்த்தர் விளக்குறாங்க, போமையா விளக்குறாங்க, ரொம்ப அழகா சொல்றாங்க. ஒண்ணு, ஒருவன் ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கும் பொழுது அஸ்திபாரத்தை மாத்திரம் போட்டுட்டு அதன் பின்பு அதை கட்ட அவனுக்கு திராணி இல்லைன்னு வைங்களேன். பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஐயோ இவனுக்கு திராணி இல்லாமல் போச்சே, இதை கட்ட அவனால முடியலையேன்னு சொல்லுவாங்க. அதே போல யுத்தத்துக்கு ஒரு ராஜா ஆயத்தமாகும் பொழுது அந்த எதிரி ராஜா தன்னை விட அதிகமான சேவகரோடு தனக்கு விரோதமா யுத்தம் பண்ண வருவானே ஆனால் இவன் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும், அவனால் அந்த யுத்தத்துல ஜெயிக்க முடியுமா முடியாதான்னு முன்னமே யோசிக்கணும் இல்லையா? அதே போலத்தான் எனக்கு சீஷனாக இருக்க வேண்டுமானால் என்ன, நீங்க முதலாவது எல்லாவற்றையும் வெறுத்து விட வேண்டும். இந்த உலகத்தின் மேல பற்று வச்சு. ஏன்னா இன்றைக்கு சீஷத்துவத்தை பற்றி நான் பேசுவதற்கு நிறைய காரணம் இருக்கு. Without a disciple என்ன, the kingdom of our Lord Jesus Christ cannot be built in this earth. அதாவது உண்மையான ஒரு சீஷன் இல்லாமல் தேவனுடைய ராஜ்யம் அல்லது கிறிஸ்துவின் ராஜ்யம் இந்த பூமியிலே ஸ்தாபிக்கப்பட முடியாது. இன்றைக்கு பணமும் புகழும் அஸ்திபாரமாக வைத்து செய்யப்படுகிற ஊழியங்கள் ஏராளமாய் போச்சு. சரியா? எப்படியாகிலும் இந்த செல்ஃப் தான் முன்னால வந்து நிக்குது. இயேசுவை வைக்க வேண்டிய இடத்துல, தேவனுடைய ராஜ்யத்தை வைக்க வேண்டிய இடத்துல இன்றைக்கு நிறைய ஊழியர்கள், குறிப்பா வளர்ந்து வருகிற ஊழியர்கள் கூட தங்களை தான் முன்னால நிறுத்துறாங்க. எங்களுடைய பாடல்கள் இத்தனை வியூஸ் போயிருக்கு, எங்களை மட்டும்தான் கர்த்தர் உயர்த்தி இருக்கிறாரு, எத்தனையோ பேர் எங்களை விட அறிவாளிகளா இருந்தாலும் பரிசுத்தவான்களாக இருந்தாலும் எங்களை மட்டும் கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். இந்த எங்களை மட்டும், இந்த எண்ணெய் மட்டும் அப்படின்ற வார்த்தை வந்துட்டாலே அங்க செல்ஃப் இருக்குன்னு அர்த்தம். சரியா? அங்க சுயம் இருக்குன்னு அர்த்தம். இப்படிப்பட்டவங்களால தேவனுடைய ராஜ்யத்தை அவ்வளவு எளிதா ஸ்தாபிக்க முடியாது. Because it is very very difficult to be a disciple of Christ Jesus. இயேசு கிறிஸ்துவின் சீஷனாக இருப்பது என்பது கடினமான காரியம் சொல்ல மாட்டேன், மிகவும் கடினமான காரியம். சரியா? அவருக்கு மாத்திரம் தான் பவுல் சொல்றாரு, எனக்கு பாடுகள் உண்டு, கட்டுகள் உண்டு, உபத்திரவம் உண்டுன்னு எனக்கு தெரியும், ஆவியானவரே அதை எனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் இதெல்லாம் நான் பெருசா நினைக்க மாட்டேன். என்னுடைய ஜீவனை, என் உயிரை கூட நான் அருமையா எண்ண மாட்டேன். என் கர்த்தராகி இயேசுவிடத்துல பெற்ற அந்த ஊழியத்தை மாத்திரம் நிறைவேற்ற விரும்புகிறேன். அவங்களுக்கு அவங்க பார்க்காத காணிக்கையா, அவங்க பார்க்காத புகழா? அன்றைக்கு அப்போஸ்தலருடைய பாதங்கள்ல ஜனங்கள் காணிக்கைகளை கொண்டு வந்து வச்சாங்க. அதனால அப்போஸ்தலர்கள் உடனே ஆட ஆரம்பிச்சிடல, நாங்க பெரிய பணக்கார ஆயிட்டோம்னு சொல்லல. அன்றைக்கு அப்போஸ்தலர்களை கடவுளுடைய ஸ்தானத்துல வச்சு ஜனங்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஓ, இவங்கெல்லாம் தேவர்கள்னு தான் சொன்னாங்க. ஆனா அதுவும் அவங்கள அசைக்க முடியல. அவங்க எல்லாவற்றையும் அற்பமாக எண்ணாங்க, குப்பையா எண்ணாங்க. பணமோ புகழோ அவர்களை அசைக்க முடியவில்லை. அதனால அவங்க உலகத்தை அசைச்சாங்க. ஆனா இன்றைக்கு வளர்ந்து வருகிற கர்த்தருடைய ஊழியர்களுக்கு என்ன, இந்த வசனத்தை பிரசங்கிக்கிற நான் என்னை நானே சுய பரிசோதனை செய்து கொண்டு பிரசங்கிக்கிறேன். இதை தியானிக்கும் பொழுது என்ன நான் முதலாவது பரிசோதனை பண்ணி பார்க்கிறேன், என் மனநிலை எப்படி இருக்கு. உங்களுக்கு நான் சொல்லக்கூடியதான அட்வைஸ், வளர்ந்து வருகிற கர்த்தருடைய ஊழியர்களுக்கு நான் கொடுக்கக்கூடியதான ஒரு அட்வைஸ், ஒரு ஆலோசனை என்னன்னா, if you want to be a disciple of Christ Jesus, நீங்க இயேசு கிறிஸ்துவின் சீஷனாக இருக்க விரும்பினால் அதற்குண்டான செலவு என்னன்னு யோசனை பண்ணிக்கங்க. It's very costly. சரியா? தன்னை தானே ஒருவன் வெறுத்து விடாவிட்டால் அவருக்கு சீஷனா இருக்க முடியாது. உப்பு நல்லதுதான் கர்த்தர் அதை மையமா வச்சுதான் சொல்றாங்க. ஆனா சாரம் போயிருச்சுன்னு வைங்க, கிறிஸ்து என்னும் அந்த சாரம் போயிருச்சுன்னு வைங்க. அவருடைய மகிமை தான், அவர் தான், அவர் தான் எல்லாவற்றிலும் நமக்கு முதலிடம்ங்கிற அந்த சாரம் போயிருச்சுன்னு வைங்க. அந்த இடத்துல நாம வந்துருவோம். நம்முடைய புகழ், நமக்கு தேவையான பணம், நம்ம பிரஸ்தாபப்படுத்திக்குவோம், நம்ம முகத்தை காட்டிக்க ஆரம்பிச்சிருவோம். புரியுதா? தேவராஜ்யத்தை கட்ட முடியாது. அதனால இந்த வசனத்தை கொஞ்சம் தியானம் பண்ணுங்க. கர்த்தருடைய ஊழியக்காரரே, இப்படியெல்லாம் பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு, அதையும் கொஞ்சம் யோசனை பண்ணி கர்த்தருடைய ஊழியத்தை கவனமா செய்யுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்க மூலமாக மகிமைப்படுவார். God bless you, brothers.